திண்டுக்கல்லில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் எஸ்டிபிஐ கட்சி வேட்பாளர் முகமது முபாரக் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கிராமம் கிராமமாக சென்று மக்களை சந்தித்த முகமது முபாரக் தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பிள்ளையார் நத்தம் கிராமத்தில் மக்கள் மத்தியில் பேசிய அவர், ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தென்னை மற்றும் மக்காச்சோளம் விவசாயம் அதிக அளவில் நடைபெறுவதாக கூறினார். தான் வெற்றி பெற்றால் தென்னையை மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றி சந்தைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார்.
ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை தென்னை விவசாயம் அதிகம் நடக்கிற பகுதி, இங்கே மக்காச்சோளம் அதிகமாக விளைகிற பகுதி. இந்த இரண்டையும் பாதுகாக்கிற, அதனை மதிப்பு கூட்டி விற்கிற, வேல்யூ ஆடடாக விற்கிற அதற்கான அடிப்படை வசதிகள் இங்கே செய்து தரப்படவில்லை. எனவே தென்னை, தென்னை சார்ந்த பொருட்கள், மக்காச்சோளத்தை தரம் பிரித்து அதனை நல்ல முறையில நல்ல விலைக்கு விற்கிற அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டியது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய பொறுப்பு என்ற அடிப்படையில் அதற்கான எல்லா விதமான முன்னேற்றத்தையும் நான் செய்வேன் என்று இந்த தருணத்தில் உங்களிடத்திலே நான் சொல்லிக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.